பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. ஆறாம் திருமுறை அருட்பெரும் ஜோதி அபயம். கருணாநிதியே அபயம் கனிந்த அருணாடகனே அபயம். மறுநாடும் உள்ள கவலை ஒழிப்பாய் என் வன் மனத்து பொல்லார் பிழைகள் பொறுத்து என்று இறைவனுடைய திருவடியில் பெரும் கருணையும் அருளும் அன்பும் தயவும் கொண்ட எம் பரம்பொருளே, இறைவனே, ஜோதியே, அருட்பெரும் ஜோதியே, இந்த மனித பிறப்பில் மாயையாக இருக்கக்கூடிய மனதில் மனதுக்குள் இருக்கின்ற வன்மம் நிறைந்த காம குரோத மத மாச்சரியம் என்று சொல்லக்கூடிய பஞ்சமா பாதக பதிவுகள், எண்ணங்கள், அவற்றிலிருந்து எழுகின்ற செயல்கள் அனைத்தையும் பொறுத்து என்னை மன தூய்மை அடையச் செய்து உன் அருட்பெரும் ஜோதியாக இருக்கக்கூடிய பேருலகில் என்னை ஏற்றுக்கொள்வாயாக என்று இறைவனின் திருவடியை நோக்கி விண்ணப்பம் செய்கின்றார். நாம் இது வள்ளல் பெருமனார் செய்த ஜனன புண்ணியம், பூர்வ ஜனன புண்ணியம் மகானாக பிறப்பெடுத்தார். அவர் தான் பெற்ற இன்பம் இந்த உலகில் இருக்கின்ற ஒவ்வொரு மனிதனும் பெற வேண்டும் என்பதுதான் வள்ளலாருடைய பேராசை. ஏனென்றால் உலகம் அன்பும் கருணையாக மாற வேண்டும் என்றால் இறைவனிடம் தன்னுடைய பிழைகளெல்லாம் அர்ப்பணம் செய்து தானம் கொடுத்து மீண்டும் கொடுத்த தானத்தை பெறக்கூடாதல்லவா? அதனால் உங்களில் இருக்கின்ற தீய எண்ணங்களையும் பஞ்சமா பாதக செயல்களையும் இறைவனுக்கு அர்ப்பணமாக அளித்து விடுங்கள். இறைவன் ஏற்று உங்களை மன்னித்து உயரடை செய்வான். வாழ்வில் பெறுதற்கரிய பொருளையும் ஞானத்தையும் புகழையும் தந்தருள்வான் என்பது திண்ணம். சன்மார்க்க சகோதரி சகோதரிகளே, இந்த பாடல் உங்களுக்கு சிறப்பானதொரு பொருளாக இருக்கும் என்று எண்ணி உங்களை வாழ்த்தி மகிழ்கிறேன்.